ஆட்சி கிட்டத்தட்ட மூன்று வருடம் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி நல்ல ஆட்சியா இல்ல எப்படி?
எனக்கு தெரிஞ்சு நல்ல ஆட்சின்னு தான் நினைக்கிறேன்.
நல்ல ஆட்சியே கிடையாது. போன டைம் அம்மா ஆட்சி இருந்ததுல வடக்கன் சொல்ல வந்தாங்களா? வடக்கன் சொல்ல வரல. இப்ப இவர் ஆட்சியில தானே வடக்கன் சொல்ல வராங்க.
எந்த ஆட்சி வந்தாலும் எவனும் நல்ல பண்ண போகிறது கிடையாது. என்ன எதுவுமே யூஸ் கிடையாது. எந்த ஆட்சி வந்தாலும் எதுவுமே யூஸ் பண்ண யூஸ் கிடையாது. மழை வருது மழை வருது நிவாரணம் நிவாரணம், ஏன் நீங்கள் தண்ணி போகாத மாதிரி ஏன் ஊர் கட்டுறீங்க? இதுதான் மெயின் மேட்டர்.
இப்போ பார்க்குற மாரி சார் டவுன் மட்டும் பார்ப்பார் சார். போங்க சார், இதெல்லாம் ஒரு ஆட்சி.
துவரம் பருப்பு விலை ஏறி போச்சு. அரிசி மூட்டை ஆயிரத்தி நூறுரூபா இருந்தது, ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி அறநூறுவா ஆகி போச்சு. ஐநூறுரூபா கரண்ட்டு பில்லு ஆயிரம் ரூபாய் ஆகி போச்சு. இலவசம் கொடுத்துட்டு என்ன பண்ணுறான்? இதுதான் போடுவாங்க, வேறு வழி கிடையாது. ஜனங்க திருத்தினா தான் உண்டு. இதுதான் மேட்டர்.
பேருந்து வருது, நிறுத்த மாட்டானுங்க, நிறுத்த மாட்டானுங்க. அதெல்லாம் கேக்குறாங்களா? நிறுத்தவே மாட்டாங்க.
அடுத்தது எடப்பாடி தான் முதலமைச்சர். அதில் எந்த மாற்றம் கருத்து கணிப்பு நான் சொல்கிறேன் சார். அடிச்சு டிவியில் போடுங்க, அதே ஸ்டாலின் சார் பார்க்கட்டும்.
ஆட்சி கிட்டத்தட்ட மூன்று வருடம் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி நல்ல ஆட்சியா இல்ல எப்படி?
எனக்கு தெரிஞ்சு நல்ல ஆட்சின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய ஆட்சி வந்து எல்லாம் குறை சொல்கிறாங்க, எல்லாம் எதனா ஒன்று சொல்லிட்டே இருக்காங்க அவரை பற்றி. அதுக்காக அது ஒரு வரைக்கும் நல்ல ஆட்சி தான் நினைக்கிறேன். இது மாதிரி வந்து ஒன்றுமே பண்ணல. போன வருஷம் ஏடிஎம்கெல்லாம் ஒன்றுமே பண்ணல எனக்கு தெரிஞ்சு. அவங்க எல்லாம் சைலண்ட்டாக எல்லாத்தையும் வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க.
நல்ல ஆட்சியே கிடையாது. போன டைம் அம்மா ஆட்சி இருந்ததுல வடக்கன் சொல்ல வந்தாங்களா? வடக்கன் சொல்ல வரல. இப்ப இவர் ஆட்சியில தானே வடக்கன் சொல்ல வராங்க. எங்க ஏரியாலாம் ஃபுல்லா நாலு அஞ்சு நாள் கரண்டே இல்ல. அது நல்ல ஆட்சியே கிடையாது. நான் வடக்கன் சொல்ல வந்தாங்களா? அம்மா அம்மா இருந்த வரைக்கும் ஒண்ணுமே இல்லை. இப்ப இவர் வந்தாரு, அவர் சொன்னாரு எனக்கு அப்புறம் யாரும் வரமாட்டாங்க அரசியல்ல. இப்ப எனக்கு அப்புறம் அவங்களுக்கு அப்புறம்னு பார்த்தோன்னா அவங்க புள்ளதான், எதுல பார்த்தாலும் அவங்க தான். ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், எங்க பார்த்தாலும் விளம்பரத்துல எல்லாத்துலயுமே அவர் தான் வந்தாரு. அவரு சும்மா வெளில அவர் மலைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் மலையில வந்து எப்படி நடந்து போனாரு. எல்லாரும் நியூஸ்ல இன்ஸ்டால எப்படி போட்டிருந்தாங்க, ஐயா வந்து பாக்குறாரு, ஐயா வந்து பாக்குறாரு. அப்படியே கிடையவே கிடையாது. இப்ப ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்களே, அது எதுக்கு? மூணு அஞ்சு நாளா பால் இல்லாம பட்னி பசி பட்னியுமா இருந்தோம் நாங்களாம். அது எதுக்கு அந்த காசு? உங்க காசு எங்களுக்கு தேவையில்ல, நீங்க நல்லா ஆட்சி நடத்துங்க, உங்க காசு தேவையில்ல. அம்மா இருந்தாங்கல்ல, இப்போ மறுபடியும் நான் சொல்றேன், அம்மா தான், அதாவது இரட்டை தான் வரணுமே.
திமுக ஆட்சி ரொம்ப படு மோசமாக நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எதுவும் செய்யலை மக்களுக்கு. அவங்க வேலை பேனா வைக்கிறதுலேருந்து பென்சில் வைக்கிறதுலேருந்து இதுலேயே தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒழுங்காக முறையாக செய்யறது கிடையாது.
பரவாயில்ல, அவங்க முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க தான். குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது எல்லாருமே அது நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் குறை வர்றது வரதான் செய்யும். அவங்கள முடிஞ்சதை அவங்க செய்கிறாங்க. இது யாருக்காவது தெரியுமா இந்த மாதிரி பாதிப்பு வரும்னு?
தண்ணி அதிகமாக மழை பெஞ்சதுனால தண்ணி வெள்ளம் வந்துருச்சு. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
எந்த ஆட்சி வந்தாலும் எவனும் நல்ல பண்ண போகிறது கிடையாது. என்ன எதுவுமே யூஸ் கிடையாது. எந்த ஆட்சி வந்தாலும் எதுவுமே யூஸ் பண்ண யூஸ் கிடையாது. மழை வருது மழை வருது நிவாரணம் நிவாரணம், ஏன் நீ தண்ணி போகாத மாதிரி ஏன் ஊடு கட்டுற? இதுதான் மெயின் மேட்டர். ஏன் அடுத்தவங்களை பார்த்து நீ நிற்கிற? அடுத்தவங்களை பார்த்தா நீ வீடு கட்டுற, ஒன்றுமே கிடையாது. தண்ணி போகாத இடத்துல நீ வீடு கட்டி தண்ணி போகல நிவாரணம் விடுன்னா எங்கே கொடுப்பான் கவர்மெண்ட்டு?
என்ன மாதிரி ஆட்சி திரும்ப நடத்துறாரு? மறுபடியும் வந்தார் சார் முதலமைச்சராக வரணும். என்ன மாதிரி ஆட்சி?
ஸ்டாலின் அவர்களே மீண்டும் முதலமைச்சர்.
ஆ மீண்டும் வருவார். வந்த உடனே நாட்டு மக்களை இப்போ பார்க்குற மாரி இதோட டவுன் மடங்கா பார்ப்பார். சார் போங்க சார், இதெல்லாம் ஒரு ஆட்சி. மக்கள் எப்போ நாள் வரும், தேர்தல் எப்போ வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். கோயம்பேடு மார்க்கெட்டில் அடுத்தது எடப்பாடியாக வரலாம், இல்லை இதில் வேறு கட்சி வந்தால் ஆட்சி நல்லபடியாக நடத்துவாங்க. ஸ்டாலின் வர போகிறாரு, விடிவெள்ளி தர போகிறாரு. என்ன விடிவெள்ளி தந்திருக்காரு? என்ன தந்திருக்காரு? தன் குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய வாரிசு நல்லா இருக்கணும், தன்னுடைய சொந்த பந்தம் நல்லா இருக்கணும். இப்போ நான் நாலாயிரம் கோடி வாங்கி ஆயிரம் கோடி கொடுத்துட்டு மூவாயிரம் கோடி அவர் சேஃப்டி பண்ணிட்டு அடுத்து, ஆனால் அவருக்கு அடுத்தது ஆட்சிக்கு வர்றது, அவங்களுடைய வாரிசு ஆட்சிக்கு வர்றதுக்கு மாற்றம் வாய்ப்பே கிடையாது. எந்த நாள்லையும் வர மாட்டாங்க. அதுக்காக நம்ம புள்ளிகளுக்கு சேர்த்து வச்சுட்டு போகலான்ட்டு பொம்மை ஆட்சி நடத்திட்டு இருக்கார் சார். பிடிக்காத ஆட்சி எப்போ தேர்தல் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்தது எடப்பாடி தான் முதலமைச்சர். அதில் எந்த மாற்றம் கருத்து கணிப்பு நான் சொல்கிறேன் சார். அடித்து டிவியில் போடுங்க, அதே ஸ்டாலின் சார் பார்க்கட்டும்.
கலைஞர் செஞ்ச மாதிரி செய்ய சொல்கிறோம், புரியுதா? என் நிலத்துல வந்து ரெண்டு மோட்ரு ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துருக்காரு கலைஞர், டாக்டர் கலைஞர். அவர் இன்னும் மறக்க முடியாது. மக்களுக்கு கலைஞர் செஞ்ச மாதிரி செய்ய சொல்கிறோம் நம்ம தலைவரை ஸ்டாலின். மக்களே தான் சொல்கிறாங்களா ராஜா, திமுக ஆட்சி நல்லாட்சியா கெட்டாட்சின்னு மக்களே தான் சொல்கிறாங்களா, தெரியாதா?
இபி கட்டணம் கம்மியா இருக்குன்றீங்க, ஆனா அதிகரிச்சுதான் குற்றச்சாட்டு வந்தது.
ஆ ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஓகே, புரியுது புரியுது நீங்க சொல்றது. ஆ ஆ
ஆ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதேமாரி பத்திர செலவும் ரொம்ப கம்மியாக இருக்குது, புரியுதுங்களா?
ஆ பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அனைத்து தரப்பினரும் அர்ச்சகர் ஆகலாம், அப்புறம் மகளிருக்கு இலவச பேருந்து சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது போல திட்டங்கள் உங்களை கவர் இல்லையா?
அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சகர் ஆகி என்ன பண்ண போகிறாங்க? அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று தான். அது பண்ணுறது அவங்க பண்ணின்னு போட்டோம். மக்களுக்கு தேவையானதை அவங்க கரெக்டாக பண்ணணும். மக்களுக்கு என்ன தேவை, அன்றாடம் சாப்பிட்றதுக்கு என்ன வேணும், அதை பண்ணணும். அர்ச்சகர் ஆகிட்டாக்க பட்டம் போதுமா? இப்போ நான் போய் அர்ச்சகர் ஆகிட்டா மட்டும் என் குடும்பம் பாய்ச்சிருமா? அதெல்லாம் கவர்மெண்ட்டு கரெக்டாக தொழிலை பெருக்கணும். தொழில் வளர்த்த பெருக்கி ஆதாரம் கொடுத்து அவங்க மக்களை வாழ வைக்கணும்.
அர்ச்சகர் ஆகிறது அது ஒரு நல்ல திட்டம், அது எல்லாருமே வரவேற்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கொடுக்குறாங்க பாரு ஆயிரம் ரூபாய், அது வந்து அவங்களுக்கு ஒரு சேமிப்பு மாதிரி, காலேஜுக்கு போகிறதுக்கு அது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். சில பேர் பத்தாவது பன்னெண்டாவதோட நிறுத்துவாங்க படிச்சுட்டு, பணம் இல்லாத சேர்க்கறதுக்கு, காலேஜில் சேர்க்கறதுக்கு இல்லாத இது இருந்துச்சுனாக்கா ஒரு அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
இப்போ ஆறாயிரரூபா கொடுத்துருக்காரு. திருப்பி இது பொங்கல் ப இதெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்களோ தெரியல. ஆனால் அவர் எல்லாமே வாக்குறுதி கரெக்டாக அவர் சொல்கிற மாதிரி செஞ்சுன்னு தான் இருக்கார்.
ஆயிரம் ரூபாய் மக்களுக்கு கொடுத்துன்னு இருக்காரு, மகளிருக்கு ஆயிரம் ரூபான்னு. அதில் சில பேர் வருதுன்றாங்க, சில பேர் வரலன்றாங்க. அது என்னன்னா ஒன்றும் தெரியல.
இலவசம் கொடுத்துட்டு துவரம் பருப்பு விலை ஏறி போச்சு. அரிசி மூட்டை ஆயிரத்தி நூறுரூபா இருந்தது, ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி அறநூறுவா ஆகி போச்சு. ஐநூறுரூபா கரண்ட் பில்லு ஆயிரம் ரூபா ஆகி போச்சு. இலவசம் கொடுத்துட்டு என்ன பண்ணுறான்? இதுதான் கொடுக்கணும், வேறு வழி கிடையாது. ஜனங்க திருத்தினா தான் உண்டு. இதான் மேட்டர்.
பேருந்து வருது, நிறுத்த மாட்டானுங்க, நிறுத்த மாட்டானுங்க. அதெல்லாம் கேக்குறாங்களா? நிறுத்தவே மாட்டாங்க. இப்ப கேர்ள்ஸ் நிக்கிறேன்னா அந்த பஸ் நிறுத்தாம தான் எடுத்துட்டு போறாங்க. போய்கிட்டே இருக்கு பஸ், நிறுத்தவே மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு அந்த பேருந்து எங்களுக்கு வரவே மாட்டேங்குது. நான் திருவண்ணாமலை தான், இந்த ஊர் கிடையாது, இப்பதான் வந்தோம். திருவண்ணாமலை பஸ்ஸே கிடையாது.
திமுக அமைச்சர்கள் மீது பல ஊழல்கள் குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு வந்து இந்த தவறு செய்யாம இருந்திருக்கலாம்ப்பா, இந்த பீரியட் ஆஃப் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன தவறு செஞ்சாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
தவறு செய்யாமல் இருந்திருக்கலாம்னு சொல்ல முடியாது. அவங்க பழக்கமே தவறு செய்யறது தானே. அப்புறம் அவங்கள போயிட்டு தவறு செய்யாமல் இருக்கணும்னா எப்படி செய்ய முடியும்? எல்லா கவர்மெண்ட்டும் செய்ய தான் செய்வாங்க. கையில் தேன் எடுக்கிறவங்க நக்காமல் இருக்க முடியுமா? அதனால் தவறு செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. மக்கள் தான் அதை வந்து கரெக்டாக பார்த்து யாருக்கு ஓட்டு போகணுன்றதை கரெக்டாக பார்த்து போகணும். திமுக ஆட்சி க கலைஞர் இருக்கும் போதெல்லாம் நல்லா தான் இருந்தது. இப்போ இப்போ இருக்கிற முதலமைச்சர் சரியாக யார் இப்போ கட்டுப்பாட்டில் இருக்கிறாருன்னு தெரில. அவர் சரியாக செயல்படணும்.
அது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது சொல்லுவாங்க சில பேர். அது அவங்கவுங்க இது அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சுதான் அவங்கவுங்க சொல்கிறாங்க. இது பொதுவாக நான் சொல்கிறதுனாக்கா இந்த ஆட்சி கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் பண்ணுறாங்க.
நல்லவங்கள கூட டிவி கெட்டவங்கள ஆக்கிடுச்சு. சூழ்நிலை அவங்களுக்கு என்ன நமக்கு தெரியாது. ஆனால் சொல்லும் போது அதை தான் பார்க்குறாங்க மக்கள். டிவி பார்க்குறாங்க, செல்லு பார்க்குறாங்க, இதை பார்த்து தான் அதை சொல்கிறாங்க.
ஜனங்க திருந்தணும் சார், இதுதான் மெயின்.
ஜனங்க திருந்தணும் அரசு.
ஜனங்க திருந்தணும்.
ஓகே, ஆட்சியாளர்கள் அப்படிதான் இருப்பாங்க.
ஆ நாங்கள் திருடி தான் இருப்போம்.
ஓகே,
நீ உங்கள் இதோ நீங்கள் பார்த்துக்கணும். நான் வந்து உன் பிக் பே உன் ஜோப்லேருந்து காசு எடுக்கிறேன்ப்பா, நீ யார் உஷாராக இருக்கணும்? உண்மையாக பையன், உன் ஜோப்பில் நான் பைசா பத்து ரூபா எடுக்கிறேன்னா நீ உஷாராக இருக்கணுமா இல்லையா? நீ பார்த்துக்கணும். அதனால் முதல்ல ஜனங்க திருந்தினா தான் எவன் தான் திருந்த முடியும். நீ பைசாவா ஓட்டு போடு, அவனை சொக்கா பிடிச்சி கேள்வி கேளு. நீ அவன்கிட்ட ஐநூறுரூபா வாங்கிட்டு ஏன்டா எனக்கு ஆயிரம் ரூபாய் தரலாம், அவன் சும்மா இருப்பானா? உனக்கு எந்த எங்கேருந்து அந்த ஐநூறுரூவா கொடுப்பேன்னு அவன் கேள்வி கேட்க மாட்டான். உண்மையாக பையா இது இதுதான் சமாச்சாரம். ஜனங்க திருந்தணும். எவன் வந்தாலும் சரி கிடையாது, ஜனங்க திருந்தணும். இதுதான் சமாச்சாரம் மெயின். ஓகே, அப்துல் கலாம் வழியில் எது இருந்தாலும் நீ வந்து பத்து பைசா வாங்காத, வாங்காமல் அவனை கேள்வி கேளு.
நன்றி.
கவர்மெண்ட் ஆஃபீஸருங்கெல்லாம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க, இருபதாயிரம் கூட முப்பதாயிரம் கூடன்றான். பிச்சை எடுக்கிற, நீ ஏன் லஞ்சம் கொடுக்குற?
உண்மையாக பொய்யா இது? நீ ஏன் கொடுக்குற? கேள்வி கேளு. எதுக்கு சார் என்ன எல்லாமே கரெக்டாக இருக்குது, நீ ஏன் என்கிட்ட லஞ்சம் கேட்குற? உனக்கு கவர்மெண்ட்டில் சம்பளம் தரல, எவ்வளோ சார் உங்களுக்கு மாதம் சம்பளம்? பே பில் காட்டுங்க. சரி நான் லஞ்சம் தரேன், அதுக்கு உண்டான ரசீது கொடுங்கன்னு கேளுங்க. நீங்கள் எதுவும் பேர் கேட்குறீங்க? ஏன் கொடுக்குறீங்க லஞ்சம்? ஏன் கொடுக்குறீங்க? கொடுக்குறதுனால தானே வாங்குறான். யார் மேலே தப்பு? நம்ம மேலே தான் தப்பு. முதல்ல நம்மளை நாம திருத்திக்கணும். இந்த மேட்டர்.
நம்ம உயிர் வாழ்றதுக்கான ஒரு பொருள் அது ஃப்ரீயாக கிடைக்குதுன்னும் போது அந்த ஏற்றுக்க முடியல. ரேஷன் கடையில போய் அரிசி வாங்கி பாருங்க, ஃப்ரீயாக கொடுக்குறான்றதுக்காக அதாம்மா வரும் போன்றான். இதே ஒரு ரூபாய் கொடுத்து வாங்கி பாருங்க, அதுக்கு ஒரு மதிப்பே தனி. பணம் வாங்குறடா குடுறான்னு கேட்கலாம். எது எதை வந்து காசு கொடுத்து வாங்கணும், எது எதை வந்து காசு கொடுக்காம வாங்கணும், நம்ம தான் ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணணும். அவங்கவுங்க சொல்லுவாங்க அரசியல் வர்றதுக்காக ஆயிரத்தி எட்டு சொல்லுவாங்க, நான் அது பண்ணுருவேன் இது பண்ணுருவேன். எதையும் யாரும் பண்ண போறது இல்லை, எல்லாம் வந்து எதனா ஒன்று அடிச்சுன்னு போகிறது தான் வராங்க. அதுக்காக ஆப்போனண்ட்டை எவ்வளோ காலி பண்ண முடியுமோ அவ்வளோ காலி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பீச்சு.
திருத்து திருந்த மாட்டாங்க சார். அவங்க எந்த நாளையும் திருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய வாரிசு அவங்க அப்பன் காலத்துலேருந்து அதை மாற்றம் மாறாது. அவங்க எப்படி அவங்க அப்பா எப்படி பண்ணார், அவங்க அப்பா வச்சு ஒரு அளவுக்கு நல்லவர், மக்களுக்கு கொஞ்சம் இது பண்ணாலும் பசங்களுக்கு சேர்த்தாலும் கொஞ்சம் இது மக்களுக்கு நல்ல பேர் வாங்கிட்டு போனார். இவர் ரொம்ப மோசங்க, ஆட்சி நடத்துறது சரியில்லை.